என்னது, சல்மான் கான் ஒரு தீவிரவாதியா? அதுவும் பாகிஸ்தானுக்கு எதிரான வேலையில ஈடுபடுதாரா அப்படின்ற மாதிரியெல்லாம் சர்வதேச அரசியல்ல ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு நபரா இன்னைக்கு சல்மான் கான் மாறி இருக்காரு. சவுதி அரேபியானுடைய ரியாத்ல இந்த ஹிந்தி நடிகர்கள்லாம் சேர்ந்து ஒரு ஃபோரம் நடக்குது. இதுல சல்மான் கான், ஷாருக் கான்லாம் கலந்துக்கிட்டுதாங்க. இந்த ஒரு மீட்டிங்ல சல்மான் கான் அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, ஹிந்தி படங்கள்லாம் சவுதி அரேபியாவில் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகுது, தமிழ் தெலுங்கு படங்கள்லாம் நூற்றுக்கணக்கான கோடியை சம்பாதிக்குது, ஒட்டுமொத்த இந்தியன் சினிமாவும் மிடில் ஈஸ்ட்ல ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸா இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பலோச்சிஸ்தான், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி நிறைய நாடுகள்ல இருந்து சவுதி அரேபியாவில் வந்து ஏகப்பட்ட பேர் வேலை பார்க்காங்க. அதனால தான் இந்த மாதிரியான இந்திய படங்கள்லாம் ஹிட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இதுல பலோச்சிஸ்தான் அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தினது தான் பாகிஸ்தானுக்கு கோபமாயிருச்சு. ஏன்னா பலோச்சிஸ்தான் பாகிஸ்தான் கூட தான் இருக்கு. அவங்க ஒரு தனிநாடு வேணும்னு பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிராக போராடுதாங்க. இந்த ஒரு விஷயம் இன்னைக்கு ஜியோ பொலிட்டிக்கல் லெவலில் மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டாக கவனிக்கப்பட ஆரம்பிச்சிருச்சு. அவர் பேசி கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பாகிஸ்தான் முழுக்க இந்த வீடியோ வைரல் ஆயிருச்சு. பாகிஸ்தான் அரசாங்கம் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணுமே அப்படின்றதுக்காக இன்னைக்கு அவருடைய பேரை டெரர் வாட்ச் லிஸ்ட்ல ஆட் பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தானுடைய ஆன்டி டெரரிசம் ஆக்டுக்கு கீழே சல்மான் கானுடைய பேரை 4th ஷெடியூல்ல பாகிஸ்தான் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல்லாம் வருது. அவங்களால இவர் மேல நடவடிக்கைலாம் எடுக்க முடியாது. அப்படி இருந்தாலுமே பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய நெட்டிசன்கள் இந்த ஒரு விஷயத்தை பகிர்ந்து ரொம்ப கொதிச்சு எழும்புனாங்க. ஸோ அவங்கள கட்டுப்படுத்தி அவங்களுக்கு கொஞ்சம் சமாதானத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக பாகிஸ்தான் இந்த மாதிரியெல்லாம் ஒரு மேக்கப் பண்ணுதாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Oho அப்படியா?
ஆமாடே.